I B C Tamil.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Puthu Velicham நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்த ஒரு நாளில் இன்றைய Puthu Velicham உங்களுடைய இல்லங்கள் நாடி வருகிறது. அமெரிக்காவில் தெற்கு பகுதிகளில் மிகப்பெரிய சுவரை எழுப்பி மெக்சிகோ பகுதியிலிருந்து வரக்கூடிய குடிவரவாளர்களை தடுத்து நிறுத்துவோம் என்றும், உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய முஸ்லிம்கள் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதற்கு தடை விதிப்போம் என்றும், பெண்கள் தொடர்பான பலவிதமான அவ்வளவு பொருத்தமற்ற வாசகங்களை பேசியும் இன்னும் மிகப்பெரிய கொள்கைகளை முன்வைக்காத ஒரு சூழலில் இருந்த ஒரு வேட்பாளர் அமெரிக்காவில் இப்போது அதிபராக வந்திருக்கிறார். அதனுடைய தேர்தலில் புகழ்மிக்கவராக மீண்டும் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஹிலரி கிளின்டன் தோல்வியடைந்திருக்கிறார். இந்த ஆச்சரியத்தில் அதிர்ச்சியிலிருந்து உலகம் இன்னமும் விடுபடவில்லை. இந்த ஒரு சூழலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான காரணங்கள் என்ன? ஹிலரி கிளின்டன் தோற்றமைக்கான காரணங்கள் என்ன? அமெரிக்காவினுடைய எதிர்காலம் அல்லது அதனுடைய பொருளாதாரம், அதனுடைய அகதிகள் சார்ந்த நிலைப்பாடுகள், இவை குறித்த விடயங்கள் எல்லாம் எவ்வாறு மாற்றங்களுக்கு உள்ளாகும் என்பது பற்றியும் இன்றைய பொழுது நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். முதலில் அமெரிக்காவில் எப்படி இருந்தது, ட்ரம்ப் தான் வெற்றியடைந்த பின்னர் என்ன சொன்னார் என்பது பற்றிய சின்ன ஒரு பார்வையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
I've gotten to know our country so well. Tremendous potential. It's gonna be a beautiful thing. Every single American will have the opportunity to realize his or her fullest potential. The forgotten men and women of our country will be forgotten no longer.
வாக்களிப்புகள் முடிவடைந்து நேற்று இரவு பொழுது ஆகிற பொழுது ஹிலரி வெற்றி பெறுவார் என்கிற ஒரு கருத்து கணிப்புகளை எக்ஸிட் போல்ஸ் என்று கூறக்கூடிய பல நிறுவனங்கள் மிக தெளிவாக வெளியிட்டிருந்த போதும் அத்தனை எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளையும் பொய்யாக்கிய ஒரு சூழலில் இன்று அதிகாலை பொழுதில் முடிவுகள் முழுமையாக வெளிவருகிற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதிபராகிறார் என்கிற உண்மை வெளியாகியிருந்தது. பங்குச் சந்தைகள் மிகப்பெரிய அளவிலான சரிவினை சந்தித்திருக்கின்றன. உலகம் முழுவதும் அமெரிக்காவுடன் உறவு எப்படி இருக்கக்கூடும் என்பது பற்றிய ஒரு பதட்டம் காணப்படுகிறது. இவர் ஆட்சிக்கு வருகிற பட்சத்தில் ஜனவரி மாதம் அவர் பதவியேற்பார் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அவ்வாறு வந்த பொழுது அமெரிக்காவினுடைய வெளிவிவகார கொள்கைகளில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படும், அதனுடைய குடிவரவாளர்கள் பிரச்சனையில் எவ்வாறான நிலைப்பாடுகள் எடுக்கப் போகிறார்கள், ஏற்கனவே இருந்த அரசினுடைய நடவடிக்கைகளை ஒத்ததான நடவடிக்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ட்ரம்ப் கொண்டு வருவாரா என்கிற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் தங்கியிருக்கின்றன.
இந்த ஒரு சூழலில் இருநூற்றி இருபத்தெட்டு ஆசனங்களை ஹிலரி கிளின்டன் பெற்றிருக்கிறார். அதே போன்று இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக வந்திருக்கிறார். ஏற்கனவே அவரை வந்து தன்னோடு பேசுமாறு பராக் ஒபாமா அழைத்திருக்கிறார். இரண்டு மாதங்கள் இடைவெளியில் ஜனவரியில் அவர் அதிபராக பதவியேற்பார். ஆக இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் பற்றியும் நாங்கள் பேசவிருக்கிறோம். அதே போன்று செய்திகளில் மிக முக்கியமாக இடம் பிடித்திருந்த குடிவரவாளர்களுக்கு எதிரான டொனால்ட் ட்ரம்பின் நிலைப்பாடு வெள்ளை சமூகத்தைச் சேர்ந்த உழைக்கும் வர்க்க மக்கள் மத்தியில் உழைக்கும் வர்க்கத்தினரிடம் ஒரு செல்வாக்கினை ஏற்படுத்தி இருந்தது என்கிற ஒரு காரணம் இருக்கிறது. மறுபடத்தில் அவர் குடிவரவாளர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால் அதே போன்ற ஒரு நிலைப்பாட்டை பிரித்தானியா போன்ற நாடுகளும் பின்பற்றக்கூடும் என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. ஆக இது பற்றி பேசுவதற்காக இன்றைய பொழுது நாங்கள் இந்த குடிவரவாளர்கள் அல்லது அகதிகளாக தஞ்சம் கூறுகின்றவர்கள் பற்றிய பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் பிரித்தானியாவில் முன்னெடுத்து வருகிற செயற்பாட்டாளர்களையும் நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அவர்களை அவர்களோடு இந்த விடயம் பற்றி உரையாடலாம். நடேசன் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்ற நடேசன் உங்களுக்கும், அதே போன்று ரிஷாந்தன் வந்திருக்கிறீர்கள். ரிஷாந்தன், ஜெய் உங்களுக்கும், அதே போன்று அஃபாம் ஸ்மைல் உங்கள் நால்வரையும் நாங்கள் இன்றைய பொழுது வரவேற்கிறோம். நாங்கள் நீங்கள் செய்கிற இந்த பணிகள் பற்றி பேசுவதற்கு நேரடியாக இது உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையிலும் சரி, ஊடகவியலாளர்கள் அல்லது இந்த இந்த தேர்தல் பற்றிய அக்கறை கொண்டிருந்த அத்தனை பேரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு விடயம் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றி என்பதிலே உங்களுக்கு எப்படி இருந்தது?
மிகவும் அதிர்ச்சி உள்ளான விடயம் தான். ஆனால் அதில் பெரிய அளவு ஒரு மாற்றங்களையும் நான் உணரவில்லை என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது ஹிலாரி கிளின்டனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்குமான வித்தியாசம் இரண்டு பேருடைய செயற்பாடுகளை மட்டும் கொண்டதாக தான் இருக்கின்றதா நான் தெரியும் எனக்கு தெரியும். ஏன்னா இருவர் இவர்கள் இருவரும் வந்து பெரிதாக ஒன்றும் மக்களுடைய மனிதர்களுடைய நண்பர்களாக தோற்றமளிக்கவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு டொனால்ட் ட்ரம்பின் வெற்றியை இந்த நூற்றாண்டின் இந்த ஆண்டின் ஒரு பெரிய ஒரு கோமாளித்தனமாகவும் ஜோக்காகவும் தான் மக்கள் பார்க்கினோம். ஆனால் நீங்கள் அவருடைய கடைசி நேரத்திலும் சரி, அவர் வின் பண்ணினது பிறகு அதற்கு பிறகு கொடுத்த இன்டர்வியூலையும் பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய செயற்பாடுகள் கொஞ்சம் மாறிக்கொண்டு, அதாவது செயற்பாடுகள் என்று நான் சொல்ல வருவது அவர் தன்னை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய விதங்கள் கொஞ்சம் மாற்றம் அடைந்து கொண்டு வருகின்றது. என்றால் நீங்கள் ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷனில், அதாவது அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்ஷனில் நீங்கள் நிற்கும்போது மக்களுடைய கவனத்தை பெறுவதற்கும் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கும் நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்ளலாம். ஆனால் அமெரிக்காவின் அதிபராக நீங்கள் இருக்கும்போது அந்த அந்த கதிரைக்கு நீங்கள் ஏற்றவராக தான் இருக்க வேணும். அந்த சிஸ்டத்தை நீங்கள் ஒரு ஆள் வந்து இப்படியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொண்டு வந்து மாற்ற முடியாது. அவர் சொன்னதில் சுவரை கட்டுறன்றார், எல்லாரையும் நாட்டை விட்டு அனுப்புறன்றார், எல்லாம் கன விஷயம் சொல்கிறார். ஆனால் இதில் எத்தனை விஷயத்தை அவரால் செய்ய முடியும்ன்ற கேள்வி இருக்குது. ஹிலாரி கிளின்டன் ஹிலாரி கிளின்டனுக்கும் இவருக்குமான ஒரு தனிப்பட்ட போட்டி மாதிரி தான் இந்த எலெக்ஷன் கேம்பெயினே நடந்தது.
இது உண்மையில் இது ஒரு பொப்புலிஸ்ட் என்கிற ஒரு வார்த்தை பிரயோகத்தின் ஊடாக டொனால்ட் ட்ரம்பை வர்ணிக்கிறார். பொப்புலிஸ்ட் என்று சொல்கிற பொழுதும் எதனை சொன்னால் மக்கள் கைத்தட்டுவார்களோ அதற்கேற்பதாகவே கருத்துக்களை சொல்வது, அது அந்த கருத்தை வலுப்படுத்தக்கூடிய அல்லது அதனை நடைமுறைப்படுத்தக்கூடிய வல்லமை இருக்கிறதா, கொள்கை இருக்கிறதா என்பதற்கு அப்பால் அந்த ஒரு பரபரப்பினை உருவாக்குகிற ஒரு மனிதராக அவர் இருந்து வந்திருக்கிறார். இந்த முஸ்லிம்கள் முஸ்லிம்களை அமெரிக்காவுக்கு வருவதை தடை செய்வோம் என்று அவர் சொன்ன பொழுது உலகம் முழுவதும் அது மிகப்பெரிய ஒரு செய்தி, ஊடகங்களில் மிகப்பெரிய செய்தியாக வந்தது. அந்த செய்தியிலிருந்து தான் ட்ரம்ப் என்கிற மனிதர் அறிமுகப்படுத்தப்படுகிறார். அதன் பிறகு இந்த சுவர்களை கட்டி குடிவரவாளர்கள் தடுப்போம் என்று சொல்கிற பொழுது அதுவும் செய்தியாக மாறுகிறது. ஆக காலத்துக்கு காலம் செய்திகளை உருவாக்குகிற ஒரு மனிதராக, ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகிற ஒருவராக இருந்தவராகவும் டொனால்ட் ட்ரம்ப் பார்க்கப்படுகிறார். ஒரு மிகப்பெரிய பில்லியனர், மிகப்பெரிய செல்வந்த மனிதர். நியூயார்க்கில் மன்ஹாட்டன் உட்பட பல பகுதிகளில் அவரினால் நிர்மாணிக்கப்பட்ட மிகப்பெரிய ஹோட்டல்கள், மிகப்பெரிய கட்டிடங்கள், அவர் ஒரு பிராண்ட் என்று கூறக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருந்த ஒரு சூழலில் அதிகமாக தன்னுடைய சொந்த பணத்தை பயன்படுத்தி இந்த தேர்தல் பிரசாரத்துக்கு பயன்படுத்திய முதலாவது ஒரு பெரிய வேட்பாளராகவும் பார்க்கப்பட்டிருந்தார். இந்த ஒரு சூழலில் தான் சர்ச்சைக்குரியவராகவும் கடைசி காலங்களில் பெண்கள் தொடர்பாக பன்னிரண்டு பெண்கள் பாலியல் ரீதியாக தன்னை இவர் தன்னை இவர் துஷ்பிரயோகப்படுத்தினார், பாலியல் தாக்குதல்களில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டுக்களை சொன்ன ஒரு சூழலிலும் கூட அதனை தாண்டியும் அமெரிக்கர்கள் இவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இங்கே குறிப்பிட்டு பார்க்கத்தக்க ஒரு அம்சம். உண்மையில் அமெரிக்கர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு மாற்று இருந்ததா என்கிற ஒரு கேள்வியையும் இங்கே நாங்கள் எழுப்பக்கூடும். நான் ஒரு ஆள் பேசுவேன். நான் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நீங்கள் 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 இந்த டொனால்ட் ட்ரம்ப் வருவது என்பது முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்பட்டது. அந்த ஒரு ஒரு இனவாதியாக அவர் பார்க்கப்படுகிறார், பெண்களுக்கு எதிரானவராக பார்க்கப்படுகிறார், ஒரு குடிபெறவாளர்களுக்கு எதிராக பார்க்கப்படுகிறார். அப்படி தீவிர ஒரு வலதுசாரிய தன்மை கொண்ட ஒரு ரைட் விங் பர்சனாக பார்க்கப்படுகிற சூழலில் அவர் வந்திருக்கிறார். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் நினைக்கிறேன்?
அவரால் முஸ்லீமை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் இப்போ ஆஸ் the Naresar சொன்ன மாதிரி இப்போ அவரால் இந்த சீட்டுன்றது இருக்குதான, அந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் அந்த பொசிஷன், அதில் அவருக்கு சில விஷயம் நடக்க முடியும். என்னடா அவரும் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் இன்னும் is a protocol அந்த பொலிட்டிக்கல் கான்ஸ்டிடியூஷன். ஸோ அதனால் முஸ்லீம்களுக்கு பாதிக்கப்படும் குவைட் a lot. அநேகமாக சொல்லப்போனால் அபவுட் அங்கே இமிக்ரேஷன் மைக்ரேட் ஆகுறேன்னு சொன்னாலும் அதில் சில
அதில் முழுமையாக சொன்னதெல்லாம் அவர் செய்ய முடியுமான்னு தெரியும்.
சரி
நடேசன் என்ன சொல்லுங்க, நீங்கள் நீங்கள் என்ன சொல்லுங்க?
நிச்சயமா நீங்கள் ஒரு அதில் நீங்கள் தொட்ட ஒரு முக்கியமான புள்ளி, அவரை பற்றிய கடைசி நேரத்தில் வந்த பிம்பங்களும் அவர் அவர் மேலே இருந்த சர்ச்சைகளையும் தாண்டி, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பெண் பன்னிரண்டு பெண்களை பெண்கள் மீதான பாலியல் வல்லுறவு வழக்குகள் சரி, ஹிலாரி கிளின்டன் மேல் அவர் மிகவும் கீழ்த்தரமான வைத்த வாதங்கள் எல்லாவற்றையும் தாண்டி அவரால் எப்படி இந்த அமெரிக்க மக்களுடைய வாக்குகளை பெற முடிந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது.
அது ஒரு மிகப்பெரிய இப்போ கேள்வி. யாரும் எதிர்பாராத வண்ணம் அந்த வாக்கள் வந்திருக்கு. ஒரு கிளியர் மெஜாரிட்டிகள் தான் வின் பண்ணி இருக்கிறார்.
நிச்சயமா அதாவது ஜனநாயகத்தை பற்றி ஜனநாயகத்தை பற்றி எல்லோருக்கும் வகுப்பெடுக்கின்ற நாடு என்று சொல்லலாம். அந்த நாட்டில் ஜனநாயகத்துக்கான ஒரு இடத்தையும் ஜனநாயகத்துக்கான ஒரு ஒரு வழியையும் ஏற்படுத்த முடியாமல் போனமைக்கான காரணம் என்ன? ஹிலாரி கிளின்டனால் இவ்வளவு, அதாவது ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள், அந்த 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 மக்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை வழங்க முடியாமல் போனது போனது தான் இது இந்த இந்த இப்படியான ஒரு இப்படியான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து வாரதுக்கு முழு முக்கியமான காரணமாகும். அதாவது அங்கே இருக்கிற ஒயிட் ஒர்க்கிங் கிளாஸ் வந்து சந்தித்துக் கொள்கிற மிக மோசமான பிரச்சனைகளும் அவர்களுடைய வாழ் வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்கிற மிக மோசமான விளைவுகளுக்கும் ஹிலாரி கிளின்டன் வந்து ஒரு சரியான சரியான பொலிசியை வந்து அவள் வைக்கல. அவ அவ வந்து ட்ரம்பை அட்டாக் பண்ணுறதுக்கும் ட்ரம்ப் அவாவை அட்டாக் பண்ணுறதுக்குமான நேரம் தான் நாங்கள் நீங்கள் டி அந்த மூணு டிபேட்டையும் பார்த்தீங்கன்னா இதுதான் நடக்குது. இவ இவ ஒரு எக்கனாமிக் பாலிசியோ ஒரு டேக்ஸை பற்றின ஒரு விஷயங்களோ என்ஹெச்எஸ் சாரி ஹெல்த்தை பற்றின ஒரு பாலிசியோ அதை பற்றி எந்த டிஸ்கஷன்ஸும் அங்கே வரையலை. இதனால தான் இப்போ ஒரு இப்போ இப்போ இந்த இந்த ரிசல்ட்ஸுக்கு பிறகு ஒரு கதை வந்திருக்கு. அதாவது ஒரு ஒரு கருத்து உருவாக்கம் வந்திருக்கு. என்ன பேர் Sorry Bernie Sanders Bernie Sanders வந்து இந்த இடத்துல ட்ரம்புக்கு எதிராக நின்றிருந்தார்.
Bernie Sanders.
அவர் வந்து சரியான பொலிசியை, சரியான ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புளுக்கான சரியான ஒரு தீர்வையும் சரியான ஒரு வழிகாட்டலையும் வச்சிருப்பார். இதனால் அவர் ட்ரம்பை வந்து ஓவர் கம் பண்ணக்கூடியதான ஒரு ஒரு சூழ்நிலை அங்கே இருந்திருக்கும். இந்த சந்தர்ப்பத்தை ட்ரம்ப் வந்து வடிவாக யூஸ் பண்ணிட்டார். என்னதான் அவருக்கு மேலான பல சர்ச்சைகள் இருந்தாலும் ட்ரம்ப் என்ன செய்தார், இந்த ஒர்க்கிங் கிளாஸ் மக்களின் கோபத்தை இமிகிரேஷன்ஸ் மேலையும் வேறு நாட்டவர்கள் இங்கே வந்ததால் உங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வந்தது, இவர்கள் வந்து உங்களோட ஜொப்பை பறிக்கணும், இவர்கள் வந்து உங்களோட ஹெல்த் சர்வீஸை பறிக்கணும், இப்படியான திசை திருப்பல்களை செய்து இந்த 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 மக்களுடைய கோபத்தை தனக்கு ஆதரவான ஒரு ஓட்டாக மாற்றிவிட்டார்.
இது உண்மையில் பிரெக்சிட் விவகாரத்தில் இதே விடயம் தான் நடந்தது இல்லையா?
நிச்சயமா இப்போ இது இதே மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு கேம்பெயின் தான் இங்கேயும் நடைபெற்றது பிரெக்சிட்டுக்கானது.
பிரெக்சிட்டே நேரத்தில்
ஆனால் பிரெக்சிட்டுக்கான ஓட் வந்து கன கன விஷயங்கள் இருந்தது. ஆனால் இந்த பிரெக்சிட், அதாவது வெளியேறுவதற்கான ஆதரவு தெரிவித்த பெரிய இயக்கங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இதே மாதிரியான ஒரு வாதத்தை தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூகிப் சரி, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இன்னொரு பா இன்னொரு ஜோரிஸ் போன்சன் போன்றவர்கள் வந்து இதே மாதிரியான ஒரு வாதத்தை தான் முன் வச்சு கொண்டு போனவர். இதற்கான சரியான ஒரு பொலிசியை வந்து இங்கேயும் ஒரு தரம் வைக்கல, அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. இதுதான் அதாவது இந்த ஒர்க்கிங் கிளாஸ் மக்களுக்கான ஒரு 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 பிரச்சனைக்கான தீர்வை வந்து இவர்கள் இன்னொரு குடி இன்னொரு அதாவது மைனாரிட்டிஸ் மேலே திசை திருப்பி விடுறதால வலசாரிய இப்படி எண்ணங்கள் கொண்ட இந்த இந்த மாதிரியான நபர்கள் வந்து எழுச்சி பெறினோம். ஆகவே இது ஒரு முக்கியமான கேள்வி இன்றைய நிலையில இந்த இப்படியான பிரச்சனைக்கு தீர்வு காணுவது எப்படி? இது இது வந்து ஒரு ஜனநாயகத்தின் பாரிய வீழ்ச்சியை தான் நாங்கள் பார்க்க வேண்டும் நினைக்கிறேன்.
இது உண்மையில் ஒரு முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். இந்த பிரெக்சிட் நடந்த பொழுதும் கூட பரவலாக எக்ஸிட் அல்லது பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்பதற்கான குரல்கள் வந்த பொழுது குடிவரவாளர்கள் பிரச்சனை மிக பெரிதாக முன்வைக்கப்பட்டது. பலரும் ஏற்றுக்கொண்டார்கள், அதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். இப்போது அதே மறுமுனையில் அமெரிக்காவில் இப்போது நடந்திருக்கும் விடயங்களை பார்க்கிற பொழுது இந்த மேற்கு நாடுகளுடைய இந்த இந்த நாடுகளில் பூர்வீகமாக இருக்கக்கூடிய அந்த உழைக்கும் மக்களுடைய மனோநிலைகளை ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் நீரோட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்கிறார்களா, அல்லது சரியான முறையில் அது கையாளப்படாவிட்டால் அதனுடைய விளைவு இவ்வாறான தீவிரவாத நிலைப்பாடுகள் கொண்டுள்ளவர்கள் அல்லது அவர்களுடைய கொள்கைகளுக்கான ஆதரவாக அது மாற்றம் பெறும் என்பதை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை நான் எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்போது ட்ரம்ப் அமெரிக்காவில் அதிபராக வருகிறார். அவருடைய கொள்கைகள் குடிவரவாளர்களுக்கு எதிரான பல நிலைப்பாடுகளை அவர் எடுக்கக்கூடும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொன்னது போன்று அவர் அவற்றை முழுமையாக செய்யக்கூடிய நிலையில் அமெரிக்க அந்த அரச கட்டமைப்பு இருக்காது என்று சொல்லி சொன்னாலும் அமெரிக்க ஜனாதிபதியும் ஒரு மிகவும் உலகத்தில் மிகவும் அதிகாரம் வாய்ந்த பலம் வாய்ந்த ஒரு நபர் என்கிற ஒரு அடையாளம் வெள்ளை மாளிகைக்கு இருக்கிறது. அதே போன்று அமெரிக்காவினுடைய செனட், அதனுடைய நாடாளுமன்றம் என்பதும் கூட ரிப்பப்ளிக்கன் அவர் சார்ந்த கட்சியினுடைய செல்வாக்கோடு இருக்கிறபடினால் பல முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி வருகிற பொழுது குடிவரவாளர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகளை அமெரிக்க அரசு, ட்ரம்ப் தலைமையிலான அந்த புதிய அரசு உருவாக்குமாக இருந்தால் அது உங்களை போன்ற இந்த நாடுகளில் இந்த அகதி உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியான ஒரு மனப்பாதிப்பை போற்படும்? நீங்கள் அச்சப்படுகிறீர்களா? இங்கே பிரித்தானியாவிலும் கூட இது நடந்துவிடக்கூடும் அப்படியான நிலை என்ன ஜே என்ன சொல்வீங்க?
ஆஹ் கண்டிப்பாக அச்சப்படக்கூடிய ஒரு மனநிலைமை தான் ஏற்படுத்தும். இப்போ இருக்க காலகட்டத்தில் அதே மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் எங்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இவர் இப்படியெல்லாம் சொல்கிறார், சுவர் கட்டுவேன், இமிக்ரண்ட்ஸை உள்ளே விட மாட்டேன், ஆஹ் கணக்கு பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ இங்கேயும் அது சார்ந்த பிரச்சனைகளை இன்னும் டைட் பண்ணினாங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை தாண்டி மேலே வர்றதுக்கான எந்த ஒரு நிலைப்பாடையும் நாங்கள் முடியாத சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டுருவோம்ன்ட்டு நான் மனப்பாயத்தில் இருக்கிறோம். நாங்கள்
இது இது ஒரு முக்கியமான பயன். சொல்லுங்க சார்.
நிச்சயமா இப்படி இது இது ஒரு மனப்பயம் என்றதை விட இது ஒரு பிரச்சனை. என்ன என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கான தேசிய பிரச்சனை இருக்கிறது. இந்த தேசிய பிரச்சனையை தேசிய பிரச்சனை அளவுக்கான பிரச்சனை இந்த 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 புலம்பெயர் தேசங்களில் வந்து இருக்கும் மக்கள் மக்கள் மக்களும் சரி, இந்த அகதி அந்தஸ்து கோரி கோரி கோரியிருப்பவர்களின் பிரச்சனை என்னென்றால், இந்த சிஸ்டம் வந்து இவர்களை எப்படி இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவது என்பது பட்டும் மட்டும் பற்றி தான் கவனிக்கப்படுகின்றது. இது ஒரு இங்கு வந்து இங்கு இந்த ரெஃப்யூஜி கிரைசிஸ் என்றது இதை வச்சு தான் இன்றைய அரசாங்கங்கள் வந்து தங்களுடைய அதிகார பலத்தை கொண்டு செலுத்துகின்றது. எவ்வாறு இலங்கை அரசாங்கத்துக்கு எப்படி வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு பதட்டம் ஒன்று இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதே மாதிரி இந்த ஆளும் வர்க்கங்கள் மேற்குலகத்திலும் வந்து இந்த அகதிகளை தான் பயன்படுத்துகிறார்கள்.
ஒரு
இவர்கள் வந்து எங்களை இது இது ஒரு அச்சுறுத்தும் நடவடிக்கை தான். உங்களை கொண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதினாலாயிரத்தி பதினாலாம் பதினாலாம் பதினாலாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து டிடென்ஷன் கேம்ப்ஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய கேஸ் நடக்கும்போது. இதில் நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் குழந்தைகளாக இருந்திருக்கு, சில்ட்ரன்ஸ். ஆனால் இவர்கள் என்ன தென்ன முயற்சிக்கிறார்கள் என்றால் இவர்களை எப்படியெல்லாம் செய்து இவர்களை பயமுறுத்துவதற்கு. அப்போ நாங்கள் நாங்கள் என்ன யோசிச்சு இது இதுக்கு எதிராக நாங்கள் இது இது பயந்து போய் முடங்கி போயிருப்பதா அல்லது இதற்கு எதிராக நாங்கள் போராடுவதா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது.
போராடுவதா?
இதற்காகத்தான் நாங்கள் இந்த ரிஃப்யூஜி ரைட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாங்கள் ஒரு கம்பெயினை தொடங்கினாங்க. இது வந்து போன முறை ரிஃப்யூஜிஸ் welcome என்று சொல்லி ஒரு பெரிய ரேலி, ஒரு பெரிய இதொன்று லண்டனில் நடந்தது. அதன் போது நாங்கள் எங்களுடைய எங்களோட எங்களோட ஒத்துழைப்பை வழங்கி நாங்கள் அதில் கலந்து கொண்டாங்க.
ஒத்துழைப்பு
இதற்கு அடுத்ததாக வார பன்னெண்டாம் தேதி லண்டனில் ஒரு ஒரு பெரிய ஒரு நிகழ்வு ஒன்று நடக்க இருக்குது. என்ன பிரச்சனைனா, இப்போ எங்களுக்கான இந்த பிரச்சனையை வந்து டிடென்ஷன் கேம்பில் என்ன நடக்குது, ரிஃப்யூஜிஸ் இந்த அரசியல் ரிஃப்யூஜிஸ் இந்த அப்ளிகேஷன்ஸ் எப்படி விசாரிக்கப்படுது, இவர்களுக்கு என்ன இங்கே சலுகைகள் இருக்குது, ஒரு பிம்பம் இருக்குது. பென்ஷனியர்ஸை விட ரிஃப்யூஜிஸ் வந்து கூட காசு அடிக்கணும் ஒரு வருஷத்துக்கு. அதாவது ஒரு பென்ஷனியர் வந்து சிக்ஸ் தௌசண்ட் பவுண்ட்ஸ் எடுக்கிறார், ஒரு ரிஃப்யூஜி வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பவுண்ட்ஸ் எடுக்கிறார்ன்ற ஒரு பிம்பம் இருக்குது. ஸோ இதை நாங்கள், ஆனால் அது உண்மை இல்லை, எல்லாருக்குமே தெரியும். வீக்லி தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ் தான் ஆக மிஞ்சி போனால் கொடுப்பினோம், அதே சரியான கஷ்டம் எடுக்கிறது. இப்படியான ஒரு நிலையில் இந்த இந்த மக்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை சொல்ல வேணும். இது ஒரு சர்வதேச பிரச்சனை, இது சர்வதேச ரீதியாக நாங்கள் இதை கதைக்க வேணும். அதை
இப்போ இதில் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. நாங்கள் இப்போ ட்ரம்ப் பற்றி பேசுகிற விஷயம் இந்த குடிவரவாளர்கள் என்று வந்தாலும் இந்த குடிவரவு பிரச்சனை என்று வருகிற பொழுதும் நீங்கள் சொல்றீர்கள், நீங்கள் இந்த நாடுகள் இருக்கிற பொழுது கிழமைக்கு முப்பத்தைந்து பவுண்ட்ஸ் ஒருவருக்கு தருகிறார்கள் என்று சொல்வது ஒரு சிறிய தொகை பணம். ஆனால் வேலை செய்வதற்கான உரிமை என்பது கொடுக்கப்படுவதில்லை, அது ஒர்க்கிங் ரைட்ஸ் என்பது இல்லை.
இல்லை.
இப்போது எங்களுக்கு தெரிய சில பேர் மூன்று நான்கு வருடங்கள் அந்த ரைட்ஸ் இல்லாமல் இந்த நாடுகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது மூன்று நான்கு வருடங்களில் அவர் எப்படி வாழ்வார் வேலை செய்வதற்கான ரைட்ஸ் இல்லை என்று சொல்லி சொன்னால், ஆக களவாக பல இடங்களில் வேலை செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது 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 பற்றி நீங்க யோசிக்கிறீங்களா? உங்களை பொறுத்த இது பற்றி ஒரு ஐடியாஸ் இருக்கா உங்களை பொறுத்த?
ஓ கண்டிப்பா.
ம்
ஏனண்டா முப்பத்தஞ்சு அவங்க அவங்களோட மைண்ட் செட்டில் அவங்க வச்சிருக்க என்ன விஷயம்டா, உங்களுக்கு உணவு தரலாம், இருக்கிறதுக்கு இடம் தரலாம், அதை தவிர வேற எதுவும் தர மாட்டோம்.
ம் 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 ம்
ஸோ அகதியாக தள்ளப்படுற ஒரு மனிதன் வேற நாட்டிலிருந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வந்து மீண்டும் இன்னொரு அகதியாக இருக்கிற நிலைமைக்கு தான் தள்ளப்படுறான்.
ம்
ஆல்ரெடி மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில தான் அவர் அங்கிருந்து வருவார்.
ம்
தன் வந்திருக்க நாட்டிலையும் தனக்கான ஒரு உரிமையை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிர்பந்தத்துல தான் தத்தளிச்சு கொண்டிருக்கிற நிலைமை.
என்ன உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போது அவர் அகதியாக வருகிறார், அவர் இந்த நாட்டினுடைய பிரஜையாக மாறுகிற பொழுது இந்த நாட்டு பிரஜைக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்பது அவருக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் அகதியாக வருகிற பொழுது அவர் இந்த நாட்டு பிரஜை இல்லை. ஆக உரிமை என்கிற விடயத்தை என்ன அடிப்படையில், என்னுடைய உரிமை இது என்று ஒரு அகதி என்ன அடிப்படையில் சொல்ல முடியும்? எதனை சொல்ல முடியும்?
ஒரு அகதி தன் நாட்டை விட்டு இன்னொரு நாட்டில் வாழ்றதுக்கு ஒரு உரிமை இருக்கு. தன் சொந்த நாட்டில் பிரச்சனை இருந்தால் இன்னொரு நாட்டில் வாழ்றதுக்கான உரிமை அவருக்கு கண்டிப்பாக இருக்கு.
ம் ம்
ஸோ அதுக்கான உரிமையை அவங்க கண்டிப்பாக வழங்கி தான் ஆக வேண்டும்.
ம்
அதோட மூன்று வருஷம் அவங்களோட அப்ளிகேஷனை பரிசீலனை செய்கிறோம்ன்று வச்சுட்டு இருக்கிறாங்க. பட் வேலை செய்கிறதுக்கான அனுமதியை வழங்குறது இல்லை.
ம்
ஸோ ஒரு சாதாரண மனநிலையை விட்டு மனிதன் வேற ஒரு வேற ஒரு மன நிர்ம நிலை மாற்றத்துக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். அதோட சிறை கைதிகள் மாதிரி ட்ரீட் பண்ணப்படுறாங்க. ஏதோ அகதிகள்ண்டா ஏதோ கிரிமினல் ஒஃபென்ஸ் செஞ்சுட்டு வந்தவங்க மாதிரி ட்ரீட் பண்ணப்படுறாங்க. அது எந்த விதத்தில் நியாயம் மட்டும் தெரியல. மற்றது மாதாந்தம் வீக்லி சைனுக்கு வாங்கன்ட்டு வேற ஒரு புதுசாக புதுசாக இல்லை, ஆல்ரெடி இருக்கிறது. ஸோ வீக்லி வீக்லி சைனுக்கு வரணும். இது என்ன ஒரு ஒரு
என்ன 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 பார்ப்பீங்க நடேசன்? நீங்க நீங்க என்ன பார்க்குறீங்க? இப்போது இதில் முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இப்போது உண்மையான அகதி யார் அல்லது அகதிகள் அகதிக்குரிய அந்த வரையறைகளை வைத்துக்கொண்டு போலியாக அதனை பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றவர் யார் என்கிற ஒரு அந்த இரண்டு பார்வைகளில் தான் ஹோம் ஆஃபீஸ் அல்லது குடிவரவு சட்டங்களை பரிசீலிக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் அந்த இரண்டு கோணத்தில் தான் பார்க்கிறது. அப்போது அவர்களுடைய ஃபில்டரிங் ப்ரோசஸ் என்று வருகிற பொழுதோ அவர்கள் அவர் உண்மையானவர் தானா என்பதை ஆராய்வதற்கான பல வழிமுறைகள் வைத்திருக்கிறார்கள். இப்போது நீங்கள் சொல்வது போன்று அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, எல்லாம் வந்தவுடன் வேலை செய்யலாம் எல்லாம் என்று சொல்லிவிட்டால் யாரும் அதனை துஷ்பிரயோகப்படுத்தலாம் என்கிற காரணத்தை தான் குடிவரவுத்துறை சொல்கிறது. நீங்கள் எப்படி அது அதில் ஒரு நியாயமும் இருக்கத்தானே செய்கிறது?
அது அப்படி நியாயமாக அது என்ன சொல்கிறது, அப்படி ஒரு பிம்பமாக கட்டப்பட்டிருக்கு. என்ன பிரச்சனை என்றால் நீங்கள் என்ன உரிமையை கொடுக்குறீங்க, என்ன சலுகையை கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு ஆள் அப்ளிகேஷனை மூன்று வருஷம் வச்சிருக்கீங்க. மூன்று வருஷம்ன்றது இப்போ ஒரு சாதாரண காலம். பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கூட இழுபட்டிருக்கு. இப்படியான சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. இந்த இப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்கும்போது ஒருவர் எப்படி பதினஞ்சு வருஷம் சும்மா இருக்க முடியும்? ஒரு மூன்று வருஷம் என்று பாருங்க, மூன்று வருஷம் எப்படி ஒரு வருஷம் சும்மா இருக்க முடியும்? நீங்கள் வந்து கிளைமெண்ட பேரில் காசு கொடுக்குறீங்க, லேட்ட காசு கொடுக்குறீங்க. இது இங்கே உழைச்சி வேலை செய்து வரி கட்டுற டேக்ஸ் கட்டுற விட்ட காசை கொடுக்குறீங்க. டிடென்ஷன் கேம்ப்ஸ் ரன் பண்ணுறீங்க, அது ஒரு ப்ரைவேட் கம்பெனியால் ரன் பண்ணப்படுது. அவைக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்க. இந்த காசு இங்கேருந்து வருது, யார் தாரது? இதுவும் இங்கே டேக்ஸ் பே பண்ணுற மக்களாண்ட. அப்படி நீங்கள் ஏன் கொடுக்குறீர்கள்? அதைத்தான் நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம். நீங்கள் உள்ளுக்கு கொண்டு போட்டு ஒன் பவுனுக்கு வேலை வாங்குறீர்கள், அதே வேலையை வெளியில் இருக்கவனை கொடுங்க, அவன் வேலை செய்யட்டும். வெளியில் இருக்கவன் வேலை செய்தால் அவன் தண்டை தேவையை தான் பார்த்துக்கொள்வான், அவன் கிளைமுக்கு போக போகிறதில்லை. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் செக் பண்ணுறதை பற்றி சொல்கிறீங்க. அப்ளிகேஷன் செக் பண்ணுற நீங்கள் இலங்கை இலங்கை அகதி ஒரு ஆளுண்ட அப்ளிகேஷன் ப்ராசஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் போட்டோடனே அவன் சொல்லினோம் உங்களோட நாட்டில் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகலாமன்ட்டு. எங்களோட நாட்டில் பிரச்சனை இல்லைன்றதை என்னத்தை வச்சு நீங்கள் பார்க்குறீங்க? கேட்டால் சொல்லினோம் ஸ்ரீலங்கன் ஹை கமிஷன் சொல்லுது இதெல்லாம் போய் ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ். ஸ்ரீலங்கன் ஹை கமிஷன் அப்படி தான் சொல்லுவினோம். ஏனெண்டா ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் தான் வேலை செய்ய போயினோம். அந்த நாட்டில் உண்மையாக பிரச்சனை இருக்கா இல்லையான்றதை நீங்கள் என்ன வகையில் நீங்கள் அறிய முற்படுகிறீர்கள்? அதாவது அவர்களுடைய தேவை என்னென்றா உங்களோட நாட்டில் பிரச்சனை இருக்கோ இல்லையான்றது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுலேருந்து அசைலம் இங்கே கிளைம் பண்ணிக்கணும்னு ஸ்ரீலங்கன்ஸ். அந்த அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டும் ஈஸியாக உடனே அவைக்கு எல்லாம் அசைலம் கிடைக்கல, இன்றைக்கும் அவைக்கு உடனே அசைலம் கிடைக்கல. அப்போ அவை இந்த ப்ரோசஸில் இருக்கிற பிரச்சனை இருக்குது, அது சரியாக சரியாக விசாரிக்கப்படலை. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டு நான் இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ரீசெண்டாக ஒரு போய் வந்து அசைலம் கிளைம் பண்ணிக்கல, அவர் கொடுத்தது நோ ஃபயர் ஜோன் அந்த டாக்குமெண்ட்ரிக்கு வந்து தான் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணாண்டு. அதுக்கு ஹோம் ஆஃபீஸ் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கிறோம், இது நீர் போய் சொல்கிறீர், ஏனெண்டா நீர் வந்து வேலணையை சேர்ந்த நீர், வேலணையில் நோ ஃபயர் ஜோன் இல்லையாண்டு.
அப்போ இப்படியானவை தான் ஹோம் ஆஃபீஸில் ஸ்ரீலங்கன் கேஸை விசாரிக்கிறது இருக்கணும். அவர் சொன்னது டாக்குமெண்ட்ரி வேலை சேர்ந்து, இவர் சொன்னது வேலணையில் நோ ஃபேர் ஜோன் இல்லையன்னு. இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நீங்கள் போன வருஷம் இந்த அசைலம் அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ப சதவீதமான அசைலம் ஹோம் ஆஃபீஸால் கொடுத்த டிசிஷனை வந்து ஹோ கோர்ட் வந்து ஓவர் டர்ன் பண்ணியிருக்கு. ஏனெண்டா அது பிழை என்று சொல்லி அந்த முப்பத்தெட்டு சதவீதம் எதுலேருந்து வருதுண்டா ரிஃப்யூஸ் பண்ணினதில் ஒரு அரைவாசி பேர் தான் அப்ளை பண்ணினாங்க. மிச்ச ஆட்களுக்கு கன விஷயம் இதில் பிரச்சனை இருக்குது.
உண்மையில் கன கன விஷயம் இருக்கு, கணக்கை பேச வேண்டும். அதோடு அதோடு நாங்கள் மீண்டும் தொடங்கிய விடயத்துக்கும் திரும்ப வர வேண்டும்.
நிச்சயமா.
ட்ரம்பினுடைய வரவு என்பது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், இது பற்றிய விடயங்கள். நீங்கள் உங்களிடம் ஒரு ஒரு விடயத்தை விடலாம். நாங்கள் இடைவேளைக்கு செல்வதற்கிடையில் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கிறார். இது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதா, அதிர்ச்சி ஏற்படுத்தியதா, அதனுடைய பாதிப்புகள் ஏதேனும் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் மட்டும், மிக தெளிவான பார்வைகள் இது குறித்து இருந்தால் மட்டும் நீங்கள் எங்களோடு இணைந்து கொண்டு பேசலாம். அது தவிர குடிவரவாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பட்சம் அல்லது அவர்கள் இங்கு செய்யக்கூடிய வேலைத்திட்டங்கள், ட்ரம்பினுடைய வருகை ஒட்டிய அந்த காலத்தில் அந்த பிரச்சனையை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிறோம். சில நிமிடங்கள் காத்திருங்கள், இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.